ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அவங்கக்கிட்ட எதுக்காக வந்து வந்தேன் அப்படின்னா, சரி உங்களுக்கு வந்து இதில் எல்லாம் வந்து எல்லா விதத்துலேயும் வந்து சரியாக தான் எல்லா விஷயமும் கிடைக்கிது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் நீ வந்து எல்லா விஷயத்துக்கும் வந்து என்னை வந்து எதுக்குமே வந்து சம்மதம் சொல்லாமல் இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன் இப்படி திடீர்னு வந்து சம்மதம் இல்லைன்னு சொன்னீங்க? நீங்கள் தானே இந்த விஷயத்தில் வந்து எல்லாமே எங்களுக்கு ஓகே தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அப்படி இருக்கிறப்ப எதுக்காக வந்து இது மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது மாதிரி தான் நாங்கள் சொன்னோம், ஆனால் வந்து இப்போ எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு எங்கள் பொண்ணு சொல்கிறாம்மா அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எங்களுக்கு புரியுது, புரியாமல் இல்லை, எல்லா விஷயங்களும் புரியுது தான். ஆனால் அதெல்லாம் வந்து நான் நடந்தது நடக்க போகிறதெல்லாம் நினச்சிக்கிட்டு எதையும் வந்து நான் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு சில நேரங்களில் வந்து நம்மளால் வந்து எதையுமே வந்து மாற்றிக்க முடியாத மாதிரியான சூழ்நிலைகள் தான் இருக்குது. ஏன்னா ஒருத்தருக்கு ஃபேவரபுளாக ஒரு சில விஷயத்த வந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு அதில் வந்து ஓகேவாக சில விஷயம் இருக்கும், இல்லாமையும் இருக்கும். அதனால் அதையெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு தான் போயிட்டுருக்கணும். போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாக தெரியிறதெல்லாம் காரணங்கள் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் போக போக எல்லாத்தையும் வந்து புரிஞ்சிக்குவீங்க, எல்லாத்துக்கும் உங்களுக்கான காரணங்களுங்கிறது புரியாமல் நம்ம சொல்கிறதுக்கான காரணத்தை நீங்கள் புரியுதுன்னு தெரியுது. ஆனால் வந்து அவங்களுக்கு அதெல்லாம் வந்து சரியாக வந்து கேட்கணும் இது பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இருக்குல்ல அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், அவசியம் இருக்குது தான், நான் இல்லைங்கலை. ஏன்னா ஒரு சில நேரத்தில் நம்மளாம் வந்து வேறு வேறு காரணத்துக்காக தான் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்களுக்கு அதையெல்லாம் வந்து சரி பண்ணணுங்கிற நிம்மதியும் இல்லை, எல்லாத்தையும் வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுவும் வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம எதையாக இருந்தாலும் பார்த்துக்க முடியும், செய்ய முடியும். அதை தவிர நம்மளுக்கு வேறு எதுலேயும் வந்து நம்ம யோசிக்கிறதுக்கான டைம்ங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு உங்களால் என்ன செய்ய முடியுதோ அதை பாருங்கள், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எனக்கு தேவையான விஷயங்களை நான் பார்த்துக்கிறேன், பண்ணுறேன், அவ்வளோதானே தவிர அதுக்கு மேலே வந்து எனக்கு வந்து இதுக்கு அப்புறம் வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நான் பார்த்து எல்லாமே பேசி முடிவெடுத்துக்கலாம், போக போக உங்களுக்கு எல்லாமே தெரியும், தெரிகிற விஷயங்களை நான் இனிமேல் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது, உங்களுக்கு நீங்களே வந்து எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவீங்கம்மா அப்படின்னோடனே, சரி ஓகே நான் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறேன்னு சொல்கிறதெல்லாம் ஓகே தான், ஆனால் அதெல்லாம் எனக்கு இப்போ வந்து எதுக்காகவுமே வந்து ஒரு காரணத்தை வந்து தெரிஞ்சுக்காமல் பண்ணாமல் செய்யாமல் அப்படி இருக்கிறதுக்கான இதுங்கிறது நீங்களாக சொல்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு இதுக்கு மேலே எதையுமே வந்து இனிமேல் பேசணும் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, எதையுமே பேசணும் பண்ணணும்னு அவசியங்கிறது கிடையாது. அப்போ தான் வந்து எதாக இருந்தாலும் நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. சரி, அந்த வேலை என்னாச்சு, எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் முடிச்சு விட்றேன், எதாக இருந்தாலும் பார்த்து பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அண்ணன் சொன்னார். நான் சொன்னேன், அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், இருந்தாலும் அவங்க பணம் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. அந்த பணம் எதிர்பார்க்கறனால தான் நான் வேண்டான்னே சொன்னேன், இல்லாட்டினா நான் வேண்டான்னு சொல்லியிருக்க மாட்டேன் அப்படின்னோடனே, சரி ஓகே, நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டீங்க, சொல்கிறத சொல்லிட்டீங்க, நான் அதுக்கப்புறம் நீங்கள் தான் பார்த்து எல்லாத்தையும் வந்து சரி பண்ணிக்கணும். அதுக்கு மேலே எனக்கு எதுவும் வந்து தெரியறதுக்கு நான் இது கிடையாது. நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோன்னா அதை அவங்க வந்து எப்படி எடுத்துக்கிறாங்கங்கிறத பொறுத்து தான் இருக்குது. நம்ம பணம் அதிகம் கேட்டாலாம் வேண்டாம், நம்ம பார்த்துக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பண்ணிக்கலாம், நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகேப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், எனக்கு புரியுது. இருந்தாலும் அப்பப்போ நம்மளுக்கு எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கான்னு மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டோனாலே போதும். அதை தவிர வேறு எதுவும் நம்மளுக்கு அவசியமான விஷயங்களை நம்ம வந்து மாற்றிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு தேவையான விஷயங்கள்ல நம்ம வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்துட்டோனாலே வந்து எல்லாமே சரியாக இருக்கிற மாதிரி தான் அப்படின்னு.